பார்த்தீங்களா? வந்துருச்சு எல்லாமே வெளியே. பார்த்தீங்களா? இந்த எல்லா பீரலுமே விற்க போகிறாங்க. இங்கே பாருங்கள், பூரா உடஞ்சி தான் இருக்குது. எல்லா பீரலையும் விற்க போகிறாங்க. இப்போ அந்த தகரம் வந்து தேவைப்படும்ல நமக்கு, அதையும் வைக்க மாட்டுறாங்க, தூக்கி விற்க தான் போகிறாங்க. அப்புறம் அந்த இதெல்லாம் விற்க போகிறேன், சீக்கிரமாக வந்து தூக்கிட்டு போக சொல்லுங்கன்றாங்க. அந்த கோழி கூடு இதெல்லாம், இந்த ஏசி பீரல், இந்த தகரம் மேலே இருக்க தகரம் தேவைப்படும், விற்க போகிறேன். நான் எடுத்துகிட்டு போகிறேன் ஜம்பராபுரத்துக்கு. ஜம்பராபுரத்துக்கு தேவைப்படும். கிடைக்காது இந்த பொருள், கிடைக்காது. கோரிப்பாளையத்துக்கு கொண்டு போகிறேன். சரியாப்பா, கோரிப்பாளையத்துக்கு கொண்டு போகிறேன். சரியாப்பா, அந்த தகரத்தை நம்ம கோரிப்பாளையத்துக்கு எடுத்துகிட்டு போவோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வேலை பார்க்குறதுக்கு வச்சுருந்தது. நான் ஜம்பராபுரத்துக்கு கொண்டு போயிடுறேன். அங்கே வீடு வீடு கட்டணும்டா தேவைப்படும், நான் எடுத்துகிட்டு போயிடுறேன். சரிங்களா? இந்த கம்பி வந்து வாங்க முடியாது. அங்கே ஒரு சும்மா ஒரு பேஸ் மட்டம் போட்டால் கூட வச்சுக்கிறலாம், நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம். இந்த தகரம் தேவைப்படும் அந்த வீட்டுக்கு, எப்படி கொண்டு வரதுன்னு தெரில. சரிங்களா? பார்த்துக்கிறங்க. எல்லாத்தையுமே அந்த பிள்ளை விற்கிது வீட்டில், எதுவுமே இங்கே இல்லை. அந்த வண்டி நிற்கிது பாருங்களேன். இந்த வண்டி வந்து ரெண்டாவது இருக்குல்ல வண்டி, மொதல் வண்டி அது ரொம்ப ரிப்பேராக கிடந்துச்சு. அப்புறம் ஆயா தான் வந்து அதை ரிப்பேர் பார்த்தேன். அதையுமே வச்சுருங்க, விற்றுருவோம், விற்றுட்டு புது வண்டி வாங்குவோம்னுச்சு. அவ்வளோ பெரிய கலெக்டருக்கா படிச்சிருக்காவ, ஒரு மாதம் இருக்கும் படிக்கலை. சரிங்களா? எது சொன்னாலுமே கேட்க மாட்டேங்குது. அதனால் நான் கிளம்புறேன்ப்பா. கடவுள் விட்ட விதி. இதெல்லாம் விற்றுருவோம். சேலையெல்லாம் விற்றுடலாம். ஐயோ என் சேலை இந்த பாருங்க. நல்ல வேலைக்கு நான் சாமான் அள்ளிட்டு போனது. இப்போலாம் அப்படி தான் எதையாவது எரிச்சிரும், எரிச்சிரும் துணிமணிகளை. பார்த்தீங்களா? எல்லா சேலையுமே எரிச்சிரும் இந்த பொண்ணு. இந்த நல்ல சேலை தூக்கி எரிச்சிரும்.
இப்போ நான் ஆட்டோ தான் வர சொல்லியிருக்கேன். ஆட்டோவில் தான் கிளம்பணும். இப்படி எல்லாத்தையும் விற்றுரும் அந்த பிள்ளை. நம்ம இந்த இதெல்லாம் விற்கிறதுக்கு போட்டுருவோம். சரிங்களா? எடுத்தாச்சு நம்ம இதெல்லாம். இந்த இதை அப்படியே கட்டிட்டு ஆட்டோவில் வச்சு கொண்டு போயிடலாம். விற்கிற சேலை இருக்குல்ல, இந்த எல்லா சேலையும் அந்த வண்டியில் ஏற்றிட்டு போங்க. அந்த கடைக்காரே வாங்கிக்கிடுவார். இந்த இங்கே வேறு ஒரு 5 சேலை கிடக்கு, எடுத்துகிட்டு போ. ஆமாம், சேலை மட்டும் வாங்குவாங்க, வேறு எதுவும் வாங்க மாட்டாங்க. ஏன் சேலை எடுத்துகிட்டு போயிடாதடா. இந்த மேலே தனியாக இருக்கு பாரு பாட்டி சேலை, கீழே கிடக்கிற சேலையை மட்டும் எடுத்துக்கோ. நீ பாட்டுக்கு நான் கெட்டுற சேலையை எடுத்துடாத. எப்பா முடியாத பொம்பளை எப்படி இருக்கணும்? முடியலம்மா, பொம்பளைகிட்ட பேசவே முடியலை என்னால். தன் கையே தனக்கு உதைப்பா. நம்ம தான் நல்லா வாழணும். சும்மா எப்பா பாரு, ஏதோ என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நீங்கள் யூடியூப்பில் வர்றீங்க பாருங்கள், கமெண்ட் போடுறீங்க பாருங்க, உங்களை கூட நான் புரிஞ்சுக்கிருவேன். இவங்க என்ன மைண்டில் இருக்காங்க, எப்படி இருக்காங்க, என்ன மாதிரின்னு. அது இந்த பொம்பளை புரிஞ்சுக்கிறவே முடியலப்பா. என்ன டைப்புனே புரிஞ்சுக்கிறவே முடியலப்பா. ஐயோ, என்ன மாதிரி டைப்பில் இருக்குன்னே தெரியலப்பா. எரிச்சிருவாப்பா, எல்லா துணியுமே எரிச்சிருவா. எது கிடைக்குதோ கையில் சிக்கிறத பூரா எரிச்சிரும் அந்த பிள்ளை. ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எந்த பெண்களாக இருந்தாலும் இப்படி இருக்கக்கூடாதுப்பா, தப்பு அதெல்லாம். நல்ல வேலைக்கு நான் தப்பிச்சேன். என் பீரல் என் ஜாமான் அள்ளிட்டு போயிட்டேன்ல. இல்லாட்டினா ஒரு பொட்டு நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது, எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. சபரி சபரி, அந்த தகரம் இருக்குல்ல, இருடா என்னை வந்துக்கிட்டு வந்து ஒழுங்கா கேள்றா. தகரமும் அந்த சென்ட்ரிங் போடுற கம்பி இருக்குல்ல, அது ஜம்பரா வரத்துக்கு அவங்க பொதுச்சவர் எடுக்க போகிறாங்க, தேவைப்படும். சரியா? அது ரெண்டும் தனியாக போட்டிருக்கேன், எடுத்துடாத. தகரம் வந்து அந்த வீட்டுக்கு ஓட்டைக்கு அடைக்க வேணும், அந்த முருகேச வீட்டுக்கு ஊடால வைக்கிறதுக்கு. அந்த ரெண்டு மட்டும் தனியாக கிடக்கு.
வெந்துக்கிட்டு இருப்பா, சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குப்பா. இந்த பழைய சோறை தான் சுட வைக்கிறேன். முட்டை எனக்கு தெரியும், அந்த பிள்ளைகிட்ட இருக்க முடியாது ஒரு நிமிஷம், ஒரு பிட்டு இருக்க முடியாது, ஒரு பிட்டு கூட இருக்க முடியாது. மாறி மனநிலை பாதிக்கப்பட்டவங்க கூட ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பெரிய மனுஷி நம்ம இருக்கோம். எல்லா தப்பும் என்ன அந்த பொம்பளை பேரில் எழுதி வச்சது. சரி விடுங்க பார்ப்போம். இது கடைசி வாழையடி வாழையா இடம் இருந்தால் போதும். ஆனால் கால சூழ்நிலைகள் மாறும்ல, அந்த மாறும்போது என்னாகும், அது கிடைக்க வேண்டியவங்களுக்கு கிடைச்சி தான் ஆகும். சரிங்களா? ஆனால் இந்த பிள்ளைகளை மாதிரி உலகத்தில் பார்க்கலப்பா. என்ன சொல்கிறது, நிறையா சொல்ல முடியலை, கடவுள் தான் பார்க்கணும்.